ரொம்ப அக்கறையாக மருத்துவர் ஐயா மேல் பாசமாக இருப்பது போலவும், அவர் மருத்துவர் ஐயா மீது மிகுந்த பற்றும், மருத்துவர் ஐயாவை ஏதோ எதுவும் தெரியாதவர் போலவும், அவர் சுய சிந்தனையில் இல்லை என்பது போலவும் அவர் பேட்டி கொடுத்திருந்ததை கண்டேன். நீங்கள் உங்கள் அனைவருக்கும் தெரியும், மருத்துவர் ஐயாவை மூலையில் முடக்கி உட்கார வைக்க வேண்டும், வயதாகிவிட்டது என்று சொல்லி அவரை ஓரம் தள்ளி மொத்த கட்சியையும் கைப்பற்ற வேண்டும் என்று சதி செயல்களை செய்து தேர்தல் ஆணையத்திலே சில கடிதங்களை பெற்றார்கள். அந்த கடிதம் ஒரு எப்படி சொல்றது, தேர்தல் ஆணையத்தையே மோசடி, நயவஞ்சகமாக நம்பிக்கை மோசடி செய்வது போல் மருத்துவர் ஐயாவிற்கு விரோதமாக செயல்பட்டு தேர்தல் ஆணையத்தையும் மோசடி செய்யக்கூடிய வகையில் ஒரு ஆவணங்களை கிரியேட் செய்து அதை தேர்தல் ஆணையத்தை ஒப்படைத்திருக்கின்றார்கள். இவர்கள் செய்யக்கூடிய இந்த மோசடி செயல்களை சகித்து கொள்ள முடியாமல் தான் மருத்துவர் ஐயா அவர்கள் வியாழந்தோறும் பத்திரிகையாளராகிய ஊடக நண்பர்களாகிய உங்களை அனைவரையும் சந்தித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலை தற்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்களுக்கு இதர அரசியல் கட்சிகளுக்கும் தெரியப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்வது என்னவென்று சொன்னால், நாங்கள் எல்லாம் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று வரை மருத்துவர் ஐயா தான் தலைவர் என்பதை ஏற்று அவரோடு மருத்துவர் ஐயாவோடே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். பச்சோந்தி போல ஒரே நாளில் அதிகாரம் கைமாறுகிறது என்று தெரிந்து தெரிந்தவுடன் சென்றவர் நீங்கள்தான். அண்ணன் அன்புமணி அவர்களோடு சென்றது மட்டுமல்லாமல் அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு சட்டத்தை பற்றி தவறான வழிகாட்டுதலை சொல்லிக்கொண்டு கட்சியே உடைப்பது நீங்கள்தான் என்பதை அனைவரும் அறிவர். உண்மையிலே உங்களுக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் மீது பற்று, மரியாதை, மதிப்பு, அன்பு இருக்குமேயானால் நீங்கள் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக மருத்துவ மருத்துவர் ஐயாவோடே பயணித்து தலைவராக இருந்து எந்தவித சிறு சலசலப்புக்கும் இடமில்லாமல் கட்சியை தலைவராக இருந்து வழிநடத்திய ஜி கே எம் அவர்களை கட்சியை விட்டு விலகச் சொல்வ சொல்வதற்கு பதிலாக நீங்களும் இந்த அருள் ரத்தினம் என்று ஒரு நபர் இருக்கின்றார், இவரும் இன்னும் சில அந்த இத்தியாதி இத்தியாதி எடுப்புகளும் கட்சியை விட்டு விலகிவிட்டால் நிச்சயம் அண்ணன் அன்புமணி அவர்கள் மருத்துவர் ஐயாவோடு இணக்கமாக இருப்பார். கோயில் கோயிலாக சுற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனென்று சொன்னால் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். அந்த வகையில் முதல் இரண்டு தெய்வமாக இருக்கக்கூடியவங்க தைலாபுரம் தோட்டத்தில் இருக்கின்றார்கள். நேரடியாக அந்த சாமியை கும்பிட்டா உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும், எந்த கோயிலுக்கும் போக வேண்டியதில்லை என்பதை அண்ணன் அன்புமணிக்கும் சொல்லிக்கொண்டு, இனியும் வழக்கறிஞர் பாலு அவர்கள் பொய் பொய்யாக எதையும் சொல்லி திரிய வேண்டாம், இந்த மக்களை குழப்ப வேண்டாம், அண்ணன் அன்புமணி அவர்களோடு சென்றிருக்கக்கூடிய அந்த அப்பாவி இளைஞர்களை ஏமாற்ற வேண்டாம் என்று சொல்லியும், இந்த பொய் பிரச்சாரத்தை கேட்டுக்கொண்டு தினசோறும் தினந்தோறும் அவர்கள் அவிழ்த்துவிடக்கூடிய அந்த பொய் மூட்டைகளை நம்பி சென்றிருக்கக்கூடிய அந்த அப்பாவி இளைஞர்கள், தயவு செய்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பினை மருத்துவர் ஐயா நிச்சயம் கொடுப்பார். நீங்கள் மருத்துவர் ஐயாவை நாடி வாருங்கள். நாங்களும் உங்களை அரவணைத்து செல்ல தயாராக இருக்கின்றோம். கட்சி என்பது மருத்துவர் ஐயாவிடம்தான் இருக்கும். ஏனென்றால் கட்சியை உருவாக்கியது மருத்துவர் ஐயாதான் என்பதை இந்த நேரத்திலே அனைவருக்கும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அதை நான் தெரியப்படுத்த படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஊடக நண்பர்களாகிய உங்களுக்கும் தெரியும், இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் தெரியும், தமிழக மக்களுக்கும் தெரியும் பாட்டாளி மக்கள் கட்சி யார் உருவாக்கியது என்று. உரு உருவாக்கியவருக்கு இல்லாத அதிகாரத்தை நீங்கள் யார் யாருக்கு கொடுக்க முற்படுகிறீர்கள் என்று பாலு அவர்கள் தெரியப்படுத்த வேண்டும். தயவுசெய்து நீங்கள் அமைதியாக இருங்கள் அல்லது கட்சியை விட்டு ஒதுக்கி கொள்ளுங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் இதை நீங்கள் செய்யுங்கள் என்று இந்த நேரத்திலே ஊடக நண்பர்கள் வாயிலாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.